நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெருமை பற்றி நீங்க நினைக்கிறீங்களா? பெருமையை பத்தி நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு பெருமை வேணுமா? நீங்க எதுக்குங்க? அல்லாஹ் நம்மளாம் படைச்சிட்டான், நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கு? எவ்வளவு தப்பு செஞ்சாலும் சரி, ஒரு மனுஷன் எவ்வளவு பாவத்தை செஞ்சாலும் சரி, பெரிய பாவியா தெரியுமா? அவன் உண்மையிலேயே பாவியா தான் இருப்பான். அவன்கிட்ட போய் நான் மூத்தா போடுவேன் என்னடா, நான் சொர்க்கம் போகணும்னு ஆசைப்படுவான். அவன் செய்யறது போல பாவம். அவன்கிட்ட போயிட்டு நீ மூத்தா போடணும் எங்க போகணும்னா நான் சொர்க்கம் போகணும்பா. அப்ப சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. சொர்க்கம் தான் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுவதிலே நாம் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஅன் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அறிவிக்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத லா யதுகுலுல் ஜன்னத்து மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தி மின் கிப்ரின். எச்சரிக்கை செய்கிறேன், உங்கள் இதயத்திலே பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள், கவனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். உங்கள் இதயத்திலே ஒரு அணுவளவு ஒரு அணுவளவேனும் பெருமை இருக்குமானால், தற்பெருமை இருக்குமானால் நிச்சயமாக நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கம் செல்லணும்னு ஆசை இருக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, சொர்க்கம் செல்லணும்னு ஆசை இருக்கா? உங்கள் இதயத்தில் இருக்கும் அந்த கல் அழுக்குகளை, பெருமை என்ற அசட்டுகளை நீங்கள் உடனே பிடுங்கி தூக்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் அந்த தற்பெருமை என்ற அழுக்கை சுமந்து கொள்ளாதீர்கள், அது சொர்க்கத்தை உங்களுக்கு தடுத்து விடும் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. ஃபகால ரஜுலுன், உடனே ஒரு மனிதர் எழுந்து நின்று, யா ரசூலல்லாஹ், இன்ன ரஜுல யுஹிப்பு ஐயகூன சௌபுஹு ஹஸனா வ நஅலுஹு ஹஸனா. உடனே ஒரு மனிதர் எழுந்து பெருமானாரிடத்திலே கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் ஆடையை அலங்க தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்காக ஆடையை அணிகின்ற பொழுது, தன்னை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக காலணிகளை அவன் அணிந்து கொள்கின்ற பொழுது அதுவுமா தற்பெருமையிலே சேரும் என்று கேட்டார். நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஆடைகளை பார்த்தீங்கன்னா அப்படியே தரையை கூட்டிக்கிட்டே போகும். நம்ம நம்ம சில நம்ம சகோதரர் சில பேர் வேட்டி உடுத்துவாங்க, கையில வேட்டிலாம் உடுத்துனாங்கன்னா அது வீட்டில் அவங்களுக்கு இந்த விளக்குமார்க்கெல்லாம் வேலை இருக்காது, அது தன்னால் அதே அந்த வேலையை பார்த்துக்கிறோம். அப்படியே ஒரு மூணு வாரம் வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா வீடு அந்த தின்ன அந்த என்ன செய்யும், ஃப்ளோரு தர சுத்தமா பளிச்சுன்னு வந்துடும். அந்த மாதிரி உடுத்துறாங்களா இல்லையா? அவங்களுடைய மனசுல இந்த எண்ணம் இருக்குமா? எப்படி பெருமை என்ற நிலை, ஆடை அணிவதிலே கூட பெருமை இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, எச்சரிக்கையோடு நமக்கு அடையாளப்படுத்துறாங்க. அதனாலதான் அந்த மனிதர் கேட்கிறார். எப்படி கேட்கிறார்? யா ரசூலல்லாஹ், ஆடைகளை அப்படி அணிகிறோமே, நான் காலணிகள் அப்படி அணிகிறோமே, அதுலயுமா தற்பெருமைங்கிற அந்த எண்ணம் வந்துருமோ, அதுக்கு இந்த மாதிரி சட்டம் வருமோ, சொர்க்கம் தடை செய்யப்படுமோ என்று கேட்ட பொழுது கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ ஜமீலுன், நிச்சயமாக மிக அல்லாஹ் அல்லாஹ் மிகவும் அழகானவன். யுஹிப்புல் ஜமால், அவனும் அழகைத்தான் விரும்புகிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் மிகவும் அழகானவன், அல்லாஹ்வும் அழகைதான் விரும்புகிறான். அல் கிப்ரு பத்ருல் ஹக் வ கம்துன் நாஸ், தற்பெருமையின் அடையாளம் என்ன தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிச்சயமாக தற்பெருமை என்பதனுடைய அடையாளம் சத்தியத்தை நிராகரிப்பது, உண்மையை நிராகரிப்பது, உண்மையை புறக்கணிப்பது, பிற மக்களை கேவலமாக பார்ப்பது, பிற மக்களை ஏளனப்படுத்தி பார்ப்பது, பிற மக்களை இழிவாக பார்ப்பது, இவன் என்ன அப்படி என்று பார்ப்பது, அந்த பார்க்கும் பார்வைதான் தற்பெருமையின் அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செயல் உங்களிலே ஒரு இடத்தில் இருக்குமானால் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு எத்தனை பேரை பார்க்கிறோம், வீதியில போறோம், உடுத்த கந்தல் ஆடை அணிந்த வயோதிகர், வழிபோக்கர் ஒருவர், அவர் இருக்கும் கோலம் அப்படி, அல்லாஹ்வுடைய நசீப் அவருக்கு அப்படி இருக்கிறது. அந்த மனிதர் செருக்குள்ள செல்வமுள்ள ஒரு மனிதரை பார்த்து சலாம் சொன்னால் கூட திரும்பி பார்க்க மனமில்லாதவர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார். இவனுக்கு போய் நம்ம சொன்னோம்னா நம்ம ஸ்டேட்டஸ் என்ன ஆகும் பாத்தீங்களா? நாயகம் சலாம் சொல்றாங்க, ஒருவர் சலாம் சொல்லி அதற்கு நீங்கள் பதிலளிக்காமல் போய்விடுவீர்களேயானால் அவருடைய கடனாளியாக, அவருக்கு நீங்கள் கடனாளியாக மறுமையில் எழுப்பப்படுவீர்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சலாம் சொல்லி அந்த சலாத்திற்கு எந்த மனிதன் பதில் சொல்லவில்லையோ அந்த மனிதன் சலாம் சொன்ன மனிதனுக்கு கடனாளியாக மறுமையில் எழுப்பப்படுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை எங்கே வந்தது? பெருமை எங்கே இருக்கிறது? தற்பெருமை. தற்பெருமை இன்னுமா நமக்கு வேண்டும்? அவ்வளவுதான் போனான். இன்னைக்கு நம்ம மார்க்கத்துல சமுதாயத்துல இந்த இயக்கங்கள் அமைப்புகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பெருமை எப்படி வருது பாருங்க. அல்லாஹ் காப்பாத்தணும். நம்ம எல்லாம் தெளிவா இருக்கிறோம். அதை அதை அப்படியே கொண்டு வந்து புகுத்துறது யாரு? அந்த இயக்கங்கள் வச்சு நடத்துறாங்களே, அமைப்புகள் வச்சு நடத்துறாங்களே, அவங்க என்ன செய்றாங்க தெரியுமா? நம்முடைய பலம் என்னங்கிறத இந்த சமுதாயத்துக்கு நிரூபிக்கணும், நம்முடைய சக்தி என்னங்கிறத ப்ரூவ் பண்ணணும். உடனே ஒரு ஆர்ப்பாட்டம், உடனே ஒரு பேரணி, உடனே ஒரு மாநாடு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு மாநாடு, ரெண்டு நாளைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம், மூணு நாளைக்கு ஒரு தடவை பேரணி, ஊர்வலம். இப்படிதான் நம்ம சமுதாயம். அது நம்ம நம்முடைய நம்முடைய மக்கள், நம் சமுதாயத்தினுடைய இயக்கங்கள், இயக்கவாதிகள், அவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? ஒரு மாநாடை போட்டுட்டு அதை அப்படியே கேசட் எடுத்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமுதாயம் எங்கள்கிட்ட தான் இருக்கணும்.
அப்படியே காட்டு பேசுவான் தைரியம், அப்படியே பெருமைப்பட்டு பேசுறது. பாத்தீங்களா? தமிழ்நாட்டுடைய முற்றுமொத்த முஸ்லிம்களும் எங்கள் இயக்கத்திற்கு பின்னாலதான் இருக்கிறாங்க. பாருங்க கேசட்ட, ஒரு லட்சம் பேர் திரண்டிருக்கான் மாநாட்டுல, ஐம்பதாயிரம் பேர் திரண்டிருக்கான் ஆர்ப்பாட்டத்துல. இன்னைக்கு அது தொடர்ந்து கொண்டே இருக்கு. ஆனா அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பாடத்தை படிச்சு கொடுத்தான். நடந்து முடிந்த தேர்தலில் அவர்களுக்கு ஒரு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உள்ளவர்களுக்கும் பெருமை என்ற நிலையில இருந்தவர்களுக்கும் அல்லாஹ் ஒரு பாடத்தை படிச்சு கொடுத்தான். எப்படி? ரொம்ப கேவலமான ஒரு தோல்வியை கொடுத்து உனக்கு வேண்டாம் பெருமை என்று அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சவுட்டுகடி கொடுத்தான். பார்த்தோமா இல்லையா? பதினோரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் கொண்ட நான்கு தொகுதிகளிலே அவர்கள் வாங்கிய மொத்தமே அறுபத்தெட்டாயிரம் வாக்குகள். இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, இன்னொருத்தவங்களை குறை சொல்றோம் என்று அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அதற்கு சொல்லவில்லை. தயவு செய்து என் சகோதரர்களே, உங்கள் இதயத்தில் இருக்கும் பெருமையை நீங்கள் தூக்கி எறிந்து விடுங்கள். இப்லீஸ் இருக்கக்கூடிய குணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், நீங்கள் சுமக்காதீர்கள். அல்லாஹ் அதை தான் சொல்றான். இப்லீஸ் குணம், இப்லீஸ் தான் பெருமையை விரும்புவான், நீங்களுமா விரும்புகிறீர்கள் என்று அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்கிறான். அதனாலதான் பெருமை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய விஷயத்துல சொல்லும் போது, தில்க தாருல் ஆகிரத்து நஜ்அலுஹா லில்லதீன லா யுரீதுன உலூவன் ஃபில் அர்லி வலா ஃபஸாதா வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹ் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனினுடைய சூரத்துல் கஸஸிலேயே தொடர்ச்சியாக சொல்லி வருகிறான். எப்படி சொல்கிறான்? மறுமையின் அவ்வீடாகிறது, மறுமையிலே இருக்கிறதே அந்த மறுமையின் வீடாகிறது பூமியில் பெருமையையும் குழப்பத்தையும் நாடாதவர்களுக்காக மட்டுமே அல்லாஹ் அதை சொந்தமாக ஆக்குவதற்காக அவன் வைத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், எப்படி சொல்றான்? மறுமையின் வீட்டிலே குடியேறுகின்ற தகுதியை யாருக்கு நாம் கொடுப்போம் தெரியுமா? யாருடைய இதயத்தில் பெருமை இல்லையோ, யாருடைய இதயத்தில் குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லையோ, அவர்களுக்காகவே நாம் சொந்தமாய் ஆக்குவோம். இனிய முடிவு என்பது, மறுமையின் நல்ல முடிவு என்பது நிச்சயமாக தக்வா என்ற இரையச்சமுள்ள பயபக்தியாளர்களுக்கே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடையாளத்தின் கடைசியாய் சொல்லி காட்டுகிறான். தற்பெருமை கொள்ளும் இதய இதயம் உள்ளவர்கள், தற்பெருமையை விரும்பக்கூடிய இதயத்திற்கு சொந்தக்காரர்கள் ஒருபோதும் சொர்க்கம் நுழைய முடியாது என்பதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறைவசனத்தின் மூலமாகவும் சொல்லித் தருகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அதுல இந்த தற்பெருமை பத்தி ஏற்கனவே சொன்னோமா இல்லையா? சலான் சொன்னா திருப்பிக்கிறேன். அதை பத்தி அல்லாஹ் சொல்றான் பாருங்க. எப்படி நாம சொல்லியிருக்கோம், ஒரு ஆள் ஏழை வந்து ஒரு வயோதிகர், ஒரு முஸ்கின், ஒரு மிஸ்கின் வழி வழிப்போக்கரு சலான் சொன்னா உடனே நம்ம என்ன செய்யறோம், கண்டுக்கிறாம போய் போவோமா இல்லையா? அதை பத்தி அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்னா, வலா துஸய்யிரு ஹத்தக லின்னாஸ் வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். எப்படிங்க சொல்றான்? சூரத்துல் லுக்மான், லுக்மான் என்ற அத்தியாயத்தினுடைய பதினெட்டாவது வசனத்திலே அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லும் போது, இன்னும் பெருமை கொண்டவர்களாக பெருமை கொண்டு உன்னுடைய முகத்தை மனிதர்களை விட்டும் நீ திருப்பாதே அல்லாஹ் சொல்றான். நம்ம சொன்னோமா இல்லையா? நடைமுறையில இப்படிலாம் இருக்குதுன்னு. இதுக்கு அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், பெருமை கொண்டு பெருமை கொண்ட நிலையிலே இன்னொரு மனிதனுடைய விஷயத்தில் உன் முகத்தை நீ திருப்பாதே, பூமியிலே நீ கர்வமாக நடக்காதே, நிச்சயமாக அல்லாஹ் பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் நேசிக்க மாட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்படி நேசிப்பதாக இருந்துன்னு சொல்லி நாம ஒரு அப்படி ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை இல்ல இல்ல கடைசி நேரத்தில் அப்படின்னா அப்ப ஏன் காரூன் அல்லாஹ் அப்படி அப்படி செஞ்சான் யோசிக்கணுமா இல்லையா? இல்ல அப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் அப்படி இருந்துகிட்டு அது கடைசி நெருக்கம் வரும்போது நம்ம மாறிக்கலாம் அப்படின்னா ஏன் காரூனுக்கு அதை செய்யல? அல்லாஹ் அதான் சொல்றான், யாருடைய இதயத்துல கர்வம் இருக்கோ, ஆணவம் இருக்கோ, அகந்தை இருக்கிறதோ, பெருமை இருக்கிறதோ, அவனை ஒருபோதும் அவன் என்ன செய்ய முடியாது, ஈடேற்றம் பெற முடியாது, அவன் அழிக்கப்பட்டே தீருவான். அல்லாஹ் அதான் சொல்றான். காரூனுடைய வாழ்க்கையை நீங்கள் என்ன செய்யுங்க, முன்மாதிரியாக வைத்துக் கொள்ளுங்கள். காரூனுடைய வாழ்க்கையை நீங்கள் பாடமாக வைத்துக் கொள்ளுங்கள். எவனுடைய இதயத்தில் கடுகளவு தற்பெருமை இருந்தாலும் அந்த இதயம் சொர்க்கம் செல்லாது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அதை தான் சொல்றாங்க.